Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு சூப்பரான sweetrecipe இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி வறுத்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நம்ம ரவை எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் தான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணணும். ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து மூணு கப்பு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாதி அளவுக்கு பால் சேர்த்துட்டு கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். பால் சேர்த்த உடனே லைட்டாக கட்டி கட்ட ஆரம்பிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கலந்ததுக்கப்புறம் திரும்பவும் மிச்சம் இருக்கிற பாலையும் சேர்த்துக்கலாம். அதிலேயே நான் கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இந்த குங்குமப்பூ வந்து நல்லா கொதித்து வரும்போது கலர் சூப்பராக இருக்கும். இதையும் திரும்ப அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நீங்கள் சிம்லேயே தான் வச்சுருக்கணும். சிம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பால் வந்து நல்லா மொத்தம் வற்றி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நீங்கள் கலந்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வரும். நெய் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கலாம். நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம் ஸ்வீட் கேட்டால். அதே மாதிரி வீட்டுக்கு யாருனா கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
கடாயில் ஒட்டாமல் வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியேவும் ஒரு கப்பில் மாற்றி ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்றத விட கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கலந்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சமம் பண்ணிவிடுங்க. நல்லா சமம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாமோ இல்லை பிஸ்தா எது வேணாலும் உங்களுக்கு எது நட்ஸ் விருப்பமாக இருக்கோ அந்த நட்ஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்கோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே கப்பில் போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சமாக பாதாம் எல்லாம் தூவி அதை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.